Hello, welcome to Revas Arts. இன்றைக்கி ஒரு ஃபெல் கிளாத் ஷீட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஷீட் யூஸ் பண்ணி தான் கிராஃப்ட் பண்ண போகிறேன். ஒருவேளை உங்ககிட்ட ஃபெல் கிளாத் ஷீட் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஃபோம் ஷீட், கிளிட்டர் ஃபோம் ஷீட்டோ இல்லை சாதாரண ஃபோம் ஷீட்டோ இருந்ததுன்னா கூட நீங்கள் இந்த கிராஃப்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் லைட் பிங்க் கலர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலர் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் இந்த கிராஃப்ட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த ஷீட்டை நான் ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணியிருக்கேன்ல, ரெண்டாவதாக ஒரு ஃபோல்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு ப்ரொட்ராக்டர் யூஸ் பண்ணிவிட்டு சாக் பென்சில் ஒயிட் கலரில், இது வந்து கிளாத்தெல்லாம் மார்க் பண்ணக்கூடியது, இந்த பென்சில் யூஸ் பண்ணிவிட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். சாதாரண பென்சில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கிளாத்தில் இருக்கிற அந்த ஃபர்ரெல்லாம் அப்படியே மேலே வர மாதிரி இருக்கும். மார்க் பண்ணுறதும் அவ்வளோ கிளியராக தெரியாது. அதுக்காக இந்த பென்சில் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு சைடை மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ரெண்டு சைடும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ரெண்டு சைட்லேயுமே ப்ரொட்ராக்டர் யூஸ் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிவிட்டு தனித்தனியாக கூட ரெண்டு சைட்லேயும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நீட்டாக கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட ஷேப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதோட மேல் பக்கத்தை வந்து நம்ம அப்படியே டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் இருக்கிற மாதிரி ஒரு சைடு மட்டும் நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த கிராஃப்ட்டுக்காக நீடிலில் த்ரெட் கோர்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறதுனாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஃபெவிபாண்ட் மாதிரியான ஸ்ட்ராங் க்ளூ யூஸ் பண்ண போகிறேன். UHU இந்த க்ளூ நேம். இது வந்து ஃபெவிபாண்ட் மாதிரி தான் இருக்கும். ரெண்டு சைட்லேயும் மட்டும் நான் வந்து இந்த க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். தைக்கிற மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அப்போது நூல் கோர்த்துக்கோங்க. ஊசியில் கோர்த்துட்டு அதை நல்லா நாட் போட்டுட்டு அதை வந்து ரெண்டு சைட்லேயும் இதே மாதிரி நான் க்ளூ யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணுறேன்ல, அதுக்கு பதிலாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது நான் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதை ரெண்டு சைட்லேயும் ஒட்டிட்டேன். இந்த க்ளூ வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஒரு 10 to 15 minutes கிட்டக்க நம்ம வெயிட் பண்ணணும். அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம மேற்கொண்டு கிராஃப்ட் செய்யலாம். இப்போ இது கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சு. நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஆரஞ்சு கலரில் ஃபெல்ட் கிளாத் எடுத்து அது கார்னரில் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பிங்க் கலரில் ஆல்ரெடி நம்ம ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து அப்படியே திருப்பி வச்சுட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஆரஞ்சு கலரில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃபெல்ட் கிளாத்தை எடுத்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இதில் நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். ஆரஞ்சு கலர் அல்லது எல்லோ கலர் இல்லைனா ப்ரௌன் கலர் கூட நம்ம இதுக்காக ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ க்ளூ அப்ளை பண்ணிட்டேன். இதை வந்து ஸ்டிக் பண்ணிடுறேன். இந்த கிராஃப்ட் பண்ணுறதுக்காக க்ளூ கன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காக இதை செஞ்சிடலாம். க்ளூ யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் இது ட்ரை ஆகிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது ஒயிட் கலரில் ஃபெல் கிளாத்தில் சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸ் கட் பண்ணிக்கிறேன். எல்லோ கலரில் ஃபெல் கிளாத்தில் சின்ன சைஸில் ரெண்டு பீஸும், ப்ரௌன் கலர் ஃபெல் கிளாத்தில் அதை விட சின்ன சைஸில் ரெண்டு பீஸும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைட்லேயும் க்ளூ அப்ளை பண்ணிக்கிறேன். க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒயிட் கலரில் ரெண்டு சர்க்கிள் கட் பண்ணியிருந்தேன்ல, அதை வச்சு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இதுக்கு நடுவில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு எல்லோ கலரில் ரெண்டு பீஸ் சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து இதுக்கு சென்டரில் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன்.
அடுத்து இதில் க்ளூ அப்ளை பண்ணதுக்கப்புறம் ப்ரௌன் கலரில் 2 பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அதை எடுத்து நான் இந்த எல்லோ கலரில் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இந்த ப்ரௌன் கலருக்கு பதிலாக டார்க் ப்ளூ, க்ரீன் அல்லது பிளாக் இந்த மாதிரி கலர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் இந்த கிராஃப்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்காக நான் வெல்க்ரோ ஸ்டிக் பண்ண போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட வெல்க்ரோ இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக பட்டன் எடுத்துக்கோங்க. பட்டன் எடுத்துகிட்டு நீங்கள் நூல் எடுத்து ஊசியில் கோர்த்துட்டு அந்த பட்டனை ஒரு சைடு வச்சு தைச்சிட்டு இன்னொரு சைடில் ஒரு சின்ன ஹோல் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாட்டின் ரிப்பன் இருந்ததுன்னா ரெண்டு சைட்லேயும் சாட்டின் ரிப்பன் வச்சுட்டு அந்த சாட்டின் ரிப்பன் யூஸ் பண்ணி நாட் போட்டுக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இல்லை இப்போலாம் வந்து பட்டன்ஸ் எல்லாம் பஞ்ச் பண்ணுற மாதிரியான மிஷின் இருக்குது. அந்த பட்டன்ஸ் வந்து பஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டிக் பண்ணுற மாதிரியான வெல்க்ரோ எடுத்திருக்கேன். ஸ்டிச் பண்ணுற மாதிரியான வெல்க்ரோ கிடச்சதுன்னா வெல்க்ரோவை எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இந்த கிராஃப்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம பென்சில் பவுச்சாவோ அல்லது ஸ்கெட்ச் மார்க்கர் இதெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கான ஒரு பவுச்சாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பவுச்சை ஓப்பன் பண்ணிவிட்டு என்கிட்ட இருந்த சில ஸ்கெட்ச் மார்க்கர்ஸ் எல்லாம் எடுத்து இதுக்குள்ளக்க வச்சிட்ருக்கேன். இதில் வந்து ஸ்கெட்ச் மார்க்கர் மட்டும் இல்லைங்க, ப்ரஷ் பென், பென்சில் இந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதை பத்திரமா எடுத்து வச்சுட்டு ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவுல் ஷேப்பில் செஞ்சுருக்கிற இந்த ஈஸியான பென்சில் பவுச் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.